ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் ஹிட் சீரியல்களை திடீரென இன்றோடு முடிவுக்கு கொண்டு வந்துள்ளதாம் ஜீ தமிழ். இதனால் ரசிகர்கள் மத்தியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். தமிழ் சின்னத்திரையில் சீரியல்களுக்கு பெயர் போன தொலைக்காட்சிகளில் ஒன்றுதான் ஜீ தமிழ் ஆகும். டாப்பில் இருக்கும் சன் மற்றும் விஜய் டிவி தொடர்களுக்கு டப் கொடுக்கும் வகையில்தான் ஜீ தமிழும் நிறைய தரமான தொடர்களையும் ஒளிபரப்பாகி வருகின்றனர். இந்த வருடம் ஆரம்பத்தில் மட்டுமே ஏகப்பட்ட தொடர்களை களம் இறக்கிறது ஜீ தமிழ். அதனால்தான் 10க்கும் மேற்பட்ட தொடர்களின் நேரமும் மாற்றம் நடந்துள்ளதாம் என்றும் சொல்லப்படுகிறது. அந்த வகையில்தான் தற்போது என்ன ஷாக்கிங் தகவல் என்றால், இன்றோடு மிகவும் வெற்றிகரமாக ஒளிபரப்பாகி வந்த நெஞ்சத்தை கிள்ளாதே தொடரானது முடிந்து கொள்வார்களாம். இந்த தகவல் வெளியானதும் ரசிகர்கள் அனைவரும் செம ஷாக்கிங் உள்ளனர் என்றும் கூறப்படுகிறது. அதோடு நன்றாக ஓடிக்கொண்டிருக்கும் தொடரையும் ஏன் முடிக்க வேண்டும் என ரசிகர்கள் புலம்பிக் கொண்டிருக்கிறனாம். இந்த தகவலானது ரசிகர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.